இன்றைய நீதிமொழிகள்: ஞானமுள்ள மகன் தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான், பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செவிகொடான். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனம் என்ன சொல்லுன்னா, பரியாசக்காரன் என்ன பண்ணுவான்னா, சாதாரணமாக சொன்னாலே கேட்க மாட்டான். ஆனால் நீங்கள் கடிந்து கொள்ளு சொல்லும் போதும் அவன் கேட்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறதே அவனுக்கு பிடிக்காது. ஆனால் ஒரு மனிதனுக்குள் ஞானம் இருக்கிற பொழுது அவன் என்ன பண்ணுவான்னா, அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்பான், டீச்சர் சொல்கிறத கேட்பான், மேலே உள்ள ஹையர் ஆஃபீஸர் சொல்கிறத நினச்சுவான் கேட்பான். எனவே தான் வேதம் சொல்லுது, பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காராதீங்க. ஏன்னா அவனும் கீழ்ப்படிய மாட்டான், அடுத்தவங்களையும் கீழ்ப்படிய விட மாட்டான், அவனும் கோஆப்ரேட் பண்ண மாட்டான், மற்றவங்களை கோஆப்ரேட் பண்ண விட மாட்டான். ஒரு காரியத்தை செய்வதற்கு ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும், நீங்கள் படிக்கிற ஸ்கூல் காலேஜுக்கு, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்படி ஒத்துழைப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். Thank you, God bless you.